அந்த Mujra நடனம்னா என்ன என்பதையும், அது எந்த சூழல்ல இப்படி ஒரு முக்கியத்துவத்தை பெற்றிருக்குது என்பதையும், அதுக்கு நிகராக இருக்கக்கூடிய தெவிடியா கச்சேரி என்று சொல்லப்படுகிற அந்த தெவிடியா கச்சேரியை பற்றியும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். Narendra Modi அவர்கள் எதிர்க்கட்சிகளை பார்த்து முஸ்லிம்களிடம் இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் அடிமைப்பட்டு அவர்களுக்காக Mujra நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறன, அதனுடைய உச்சம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எதிர்க்கட்சிகளை பார்த்து ஒரு விபச்சார நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்களிடம் என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு ஒரு வன்மத்தை உள்ளடக்கி இருக்கிறது, அவருடைய மனம் எந்த அளவிற்கு ஒரு பாலியல் வக்கரத்தோடு அமைந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்த போது பிரதமராக அமைந்த நேரு அவர்கள் உலக வரலாற்றையே இந்தியாவிலிருந்து தொடங்க வேண்டும் என்று ஆசிய ஜோதி என்கின்ற ஒரு மாபெரும் புத்தகத்தை எழுதி இந்தியர்களுடைய பெருமையை உலகிற்கு காட்டியவர் நேரு அவர்கள். VP Singh அவர்கள் ராஜ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கடைநிலை ஏழை மக்களுக்காக களத்தில் நின்று போராடியவர். அவருடைய உரிமைகளுக்காக வீதிகள் இறங்கி அரசியல் வேலை பார்த்தவர் VP Singh. அந்த மகத்தான மனிதர் அமர்ந்த அந்த பிரதமர் பதவி இன்று காட்டிக்கொள்ளலாம் என்று நாடகம் போடலாம், காட்டிக்கொள்ளலாம் என்று நீங்கள் வருவீர்களே, ஆனால் அதை நம்புவதற்கு உங்கள் கட்சிக்காரர்களே தயாராக இல்லை. உங்கள் கட்சிக்காரர்களே தயாராக இல்லை என்பதுதான் உண்மை. Ragul காந்தி அவர்களை பார்த்து பப்பி என்று சொல்கிறீர்கள். வீட்டினுடைய செல்ல பிராணிகளுக்கு வைக்கின்ற பெயர் பப்பி. அந்த Soniya காந்தி அவர்களை பார்த்து சொல்கிறீர்கள் ஜெர்சி பசு என்று. ஜெர்சி பசு என்பது இந்திய நாட்டிற்கு பிற நாட்டிலிருந்து வந்து சேர்கின்ற ஒரு பசுமாட்டு வகையை குறிப்பிட்டு Soniya காந்தி அவர்கள் பிற நாட்டில் இருந்த இத்தாலியில் இருந்து வந்திருக்கிறார் என்பதை அரசியல் படுத்துவதற்காக இப்படி பேசுகிறீர்கள் என்று சொன்னால் Narendra Modi யை போன்றுதான் ஒரு மூன்றாம் தர நான்காம் தர நபராகத்தான் அந்த Vivekananda வாழ்ந்தாரா என்கின்ற சந்தேகம், ஒரு ஐயப்பாடு இளைஞர்களுக்கு ஏற்படும். Narendra Modi அவர்களே, Vivekananda பாறையில் அமர்ந்து நீங்கள் உங்களுக்கு புனிதத்தை தேடிக்கொள்ளவில்லை, மாறாக Vivekananda ருக்கு ஒரு களங்கத்தை நீங்கள் தேடிக் கொடுத்திருக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் கனவு பொய்க்கனவாக போனது, அது நடந்தேறவில்லை. ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். உள்ளபடியே நான் சொல்ல வேண்டும், நீங்கள் தான் Mujra நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்றீர்கள். மக்கள் முன்னால் நீங்கள் தான் ஏதோ ஒரு கவர்ச்சியை உருவாக்கி, ஏதோ ஒரு மக்களுக்கு ஒரு மோகத்தை உருவாக்கி, ஒரு பகட்டு ஆடம்பரத்தை, ஒரு படோடபத்தை உருவாக்கி நீங்கள் மக்களுடைய வாக்கை பறிக்க வேண்டும் என்று நீங்கள் தான் Mujra நடனம் மக்கள் முன்னால் ஆடிக்கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் நடனம் மக்கள் முன்னால் எடுபடவில்லை.
அம்மா, பட்டணத்துல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க மோட்டார் வண்டியில வந்திருக்காங்கம்மா. நிஜமாவா? ஆமாம்மா. நீ போய் சிவகாமிட்டு சொல்லிட்டு வா. சரிம்மா.
அம்மா, ஏதோ தேவடியா கச்சேரி நடக்குது. அம்மா, ஏதோ தேவடியா கச்சேரி நடக்குது.
என்னவோ விசேஷம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சமீபத்தில் Mujra நடனம் என்கின்ற ஒரு நடனத்திற்கு ஒரு தனி கவன ஈர்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த Mujra நடனம்னா என்ன என்பதையும், அது எந்த சூழலில் இப்படி ஒரு முக்கியத்துவத்தை பெற்றிருக்குது என்பதையும், அதுக்கு நிகராக இருக்கக்கூடிய தெவிடியா கச்சேரி என்று சொல்லப்படுகிற அந்த தெவிடியா கச்சேரியை பற்றியும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த Mujra நடனம் என்பது இந்தியாவினுடைய வட மாநிலங்களில் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு நடன முறை. அந்த நடன முறை என்பது, அந்த நாட்டியம் என்பது அரைகுறை ஆடையோடு கொழுத்த செல்வந்தர்களுக்கான ஒரு கேளிக்கை விடுதியில், ஒரு கேளிக்கை அரங்கத்தில் அந்த பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்கள் அரைகுறை ஆடையோடு அல்லது ஆடைகளே இல்லாமல் அந்த ஆண்களை மகிழ்விப்பதற்காக கட்டணங்களை பெற்றுக்கொண்டு ஆடுகின்ற நடனத்திற்கு பெயர் Mujra நடனம் என்று அறியப்படுகிறது. இந்த நடனம் எதற்கு இப்போது இங்கே பேசுபொருளாகி இருக்கிறது என்று பார்த்தால், கடந்த 10 ஆண்டுகள் நாட்டை ஆட்சி செய்திருக்கின்ற Narendra Modi அவர்கள் எதிர்க்கட்சிகளை பார்த்து முஸ்லிம்களிடம் இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் அடிமைப்பட்டு அவர்களுக்காக Mujra நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறன, அவர்களுக்காக Mujra நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்றன என்று எதிர்க்கட்சிகளை பார்த்து ஒரு விமர்சனத்தை வைக்கிறார் என்று சொன்னால், இன்று Vivekananda பாறையிலே ஒரு மகா யோகியை போல, மகா யோகியனை போல, ஒரு யோகியை போல இன்று தியானத்தில் இருக்கின்ற Narendra Modi அவர்கள் பேசின பேச்சு, அதாவது எதிர்க்கட்சிகள் ஜனநாயகத்தோடு தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் இவர் எப்படியெல்லாம் ஒரு மக்களிடத்தில் ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் செய்து அதனுடைய உச்சம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எதிர்க்கட்சிகளை பார்த்து ஒரு விபச்சார நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்களிடம் என்று சொன்னால், அது எந்த அளவிற்கு ஒரு வன்மத்தை உள்ளடக்கி இருக்கிறது, அவருடைய மனம் எந்த அளவிற்கு ஒரு பாலியல் வக்கரத்தோடு அமைந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
இப்படி ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் பேசுவது என்பது புதிதல்ல. ஆனால் எந்த பொறுப்பில் இருக்கின்றவர்கள் அப்படி பேசுகிறார்கள் என்பதுதான் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஒரு கட்சியினுடைய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டர் பேசுவதோ அல்லது ஒரு பேச்சாளர் பேசுவதோ ஒரு வட்டக்கழக அளவிலே இருக்கின்ற நிர்வாகிகள் பேசுவது என்பதெல்லாம் எல்லா கட்சிகளும் இருக்கக்கூடிய ஒரு போக்குதான். ஆனால் ஒரு நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரமாக இருக்கக்கூடிய நாட்டினுடைய பிரதமர் எதிர்க்கட்சிகளை பார்த்து ஒரு விபச்சார நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று பேசுவாரேயானால் அவர் அந்த பொறுப்பிற்கான மாண்பை உணர்ந்து பேசுகிறாரா என்பதை தான் நாம் கேட்கிறோம். பிரதமர் பதவி என்பது எவ்வளவு பெரிய பதவி, எவ்வளவு ஒரு மாண்பிற்குரிய பதவி, எத்தகைய பிரதமர்கள் எல்லாம் அந்த பதவியை வகித்திருக்கிறார்கள். இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்த போது பிரதமராக அமைந்த நேரு அவர்கள் உலக வரலாற்றையே இந்தியாவிலிருந்து தொடங்க வேண்டும் என்று ஆசிய ஜோதி என்கின்ற ஒரு மாபெரும் புத்தகத்தை எழுதி இந்தியருடைய பெருமையை உலகிற்கு காட்டியவர் நேரு அவர்கள். VP Singh அவர்கள் ராஜ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கடைநிலை ஏழை மக்களுக்காக களத்தில் நின்று போராடியவர். அவருடைய உரிமைகளுக்காக வீதிகள் இறங்கி அரசியல் வேலை பார்த்தவர் VP Singh. அந்த மகத்தான மனிதர் அமர்ந்த அந்த பிரதமர் பதவி பல்வேறு துறைகளிலே டாக்டர் பட்டம் பெற்ற மன்மோகன் சிங் அமர்ந்து அலங்கரித்த அந்த பிரதமர் பதவி. இப்படி எதிர்க்கட்சிகளை பார்த்து ஒரு விபச்சார நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர் சொல்வாரேயானால் அவர் எந்த அளவிற்கு தரந்தாழ்ந்த ஒரு நபர், ஒரு மனிதர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது மகா யோகியனை போல இவர் Vivekananda பாறையில் அமர்ந்து Dyanam செய்கிறார். நான் Narendra Modi அவர்களே, உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். நீங்கள் ஒரு சராசரி மனிதன் கூட அல்ல. நீங்கள் ஒரு சராசரி மனிதன் கூட அல்ல. நீங்கள் ஒரு யோகியனை போல இன்று காட்டிக்கொள்ளலாம் என்று நாடகம் போடலாம், காட்டிக்கொள்ளலாம் என்று நீங்கள் வருவீர்களே ஆனால் அதை நம்புவதற்கு உங்கள் கட்சிக்காரர்களே தயாராக இல்லை. உங்கள் கட்சிக்காரர்களே தயாராக இல்லை என்பதுதான் உண்மை. எப்படியெல்லாம் வெறுப்பு பிரச்சாரத்தை, எப்படியெல்லாம் ஒரு வெறுப்பு பேச்சை இந்த தேர்தல் காலகட்டத்திலே நீங்க கட்டவிழ்த்து விட்டீர்கள். ஒரு மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியத்தை சார்ந்த Ragul காந்தி அவர்களை பார்த்து பப்பி என்று சொல்கிறீர்கள். வீட்டினுடைய செல்ல பிராணிகளுக்கு வைக்கின்ற பெயர் பப்பி. அந்த பெயரை வைத்து Ragul காந்தியை நீங்கள் கிண்டல் அடிக்கிறீர்கள், கேலி செய்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் யார் என்பதை காட்டுவதற்குத்தான் அந்த விமர்சனம் அமைந்திருக்கிறது.
Soniya காந்தி அவர்களை பார்த்து சொல்கிறீர்கள் ஜெர்சி பசு என்று. ஜெர்சி பசு என்பது இந்திய நாட்டிற்கு பிற நாட்டிலிருந்து வந்து சேர்கின்ற ஒரு பசுமாட்டு வகையை குறிப்பிட்டு Soniya காந்தி அவர்கள் பிற நாட்டில் இருந்த இத்தாலியில் இருந்து வந்திருக்கிறார் என்பதை அரசியல் படுத்துவதற்காக இப்படி பேசுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாயில் நாகரிகமான விமர்சனங்களோ நாகரிகமான வார்த்தைகளே வராதா Narendra Modi அவர்களே? நாகரிகம் என்றாலே என்ன என்று தெரியாதா உங்களுக்கு? இந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் என்ன செய்து சாதித்தீர்கள்? அதை ஏன் நீங்கள் பேசுவதற்கு தயாராக இல்லை? காரணம், நீங்கள் எதையுமே செய்யவில்லை. செய்ததெல்லாம் தனியார் நிறுவனங்களுக்கு, குஜராத் பெருமுதலாளிகளுக்கு, பார்ப்பன சக்திகளுக்கு, இவர்களுக்குத்தான் நீங்கள் செய்தீர்கள். ஆனால் இன்று வாக்களிக்கின்ற உரிமை இந்தியாவினுடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் உண்டு என்கின்ற போது எப்படி அந்த குடிமக்களை உணர்ச்சி வயப்பட வைக்கலாம், இந்து மதத்தை சொல்லி எப்படி வாக்குகளை பறித்துக் கொள்ளலாம், வாக்குகளை கொள்ளையடிக்கலாம், எப்படி தேர்தல் ஆணையத்தை முறைகேடாக பயன்படுத்தலாம், எப்படி வாக்குப்பதிவு எந்திரங்களை முறைகேடாக பயன்படுத்தலாம், எப்படி தன்னுடைய கட்சியில் இருக்கிற காலிகளை குண்டர்களை வைத்து ஒன்றுக்கு பல ஓட்டுகளை போடலாம் என்றெல்லாம் யோசித்து அதற்கான வேலைகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் இப்போது மகா யோகியனை போல Vivekananda பாறையிலே வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். இந்த உலகம், இந்த இந்து மத சமூகம் ஒன்றை யோசிக்கும். புதிய இளைஞர்கள், Vivekananda ரை பற்றி அறிந்து கொள்ளாத இளைஞர்கள் Narendra Modi யை போன்றுதான் ஒரு மூன்றாம் தர நான்காம் தர நபராகத்தான் அந்த Vivekananda வாழ்ந்தாரா என்கின்ற சந்தேகம், ஒரு ஐயப்பாடு இளைஞர்களுக்கு ஏற்படும். Narendra Modi அவர்களே, Vivekananda பாறையில் அமர்ந்து நீங்கள் உங்களுக்கு புனிதத்தை தேடிக்கொள்ளவில்லை, மாறாக Vivekananda ருக்கு ஒரு களங்கத்தை நீங்கள் தேடிக் கொடுத்திருக்கின்றீர்கள். அங்கே பக்கத்திலே இருக்கின்ற திருவள்ளுவன் பக்கத்திலே அமர்வதற்கு கூட தகுதியற்ற நீங்கள் சமத்துவத்தை போதித்த திருவள்ளுவருக்கு பக்கத்திலே அமர்வதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. சுதந்திர இந்தியாவில் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் ஒருதாய் வயிற்று பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண் இந்த இந்திய ஒன்றியம். அப்படி இருக்கின்ற இந்த மண்ணில் எப்படியெல்லாம் நச்சு விதையை தூவி ஒரு மத கலவரத்தை உருவாக்கி அதன் மூலமாக நீங்கள் எப்படி அரசியல் ஆதாயம் அடைய முடியும் என்பதற்கான வேலைகளை தொடர்ந்து பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் கனவு பொய்க்கனவாக போனது, அது நடந்தேறவில்லை.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்கின்ற போது இப்படியெல்லாம் செயல்படக்கூடாது என்பது உங்களுக்கு தெரிந்திருந்தும் Vivekananda பாறையிலே அமர்ந்து ஒரு பாவலா நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். உள்ளபடியே நான் சொல்ல வேண்டும், நீங்கள் தான் Mujra நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்றீர்கள். மக்கள் முன்னால் நீங்கள் தான் ஏதோ ஒரு கவர்ச்சியை உருவாக்கி, ஏதோ ஒரு மக்களுக்கு ஒரு மோகத்தை உருவாக்கி, ஒரு பகட்டு ஆடம்பரத்தை, ஒரு படோடபத்தை உருவாக்கி நீங்கள் மக்களுடைய வாக்கை பறிக்க வேண்டும் என்று நீங்கள் தான் Mujra நடனம் மக்கள் முன்னால் ஆடிக்கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் நடனம் மக்கள் முன்னால் எடுபடவில்லை. உங்கள் நடனம் உங்கள் மக்கள் முன்னால் எடுபடவில்லை. அதுதான் உண்மை. 4ஆம் தேதி தெரிந்துவிடும். நீங்கள் இப்படியே ஒரு ஆன்மீக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக தேசங்கள் தேசங்களாக நீங்கள் சென்று வருவதை தவிர வேறு வழி இல்லை Narendra Modi அவர்களே. நான் ஆரம்பத்திலே சொன்ன அந்த தெவடியா கச்சேரி என்பது இப்போது இந்த சனாதன சக்திகள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும் தன்னகத்தே அந்த இசையை வைத்துக் கொண்டு அந்த இசைக்கான ஒரு செயற்கையான ஒரு மேட்டிமையை காட்டிக் கொண்டார்களே, அந்த இசைக்கு ஆரம்ப காலகட்டத்திலே மக்கள் மத்தியிலே இருந்த பெயர் தெவடியா கச்சேரி என்று தமிழ் சமூகத்திலே தொடர்ந்து பேசப்பட்டிருக்கிறது. அதனுடைய பிரதிபலிப்பாக தமிழ் சினிமாவிலே ஒரு சினிமாவிலே அந்த காட்சி வெளிவந்திருக்கிறது. அந்த காட்சியை நீங்களே பார்த்தால் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். தமிழ் சினிமாவில் சபாபதி என்கின்ற படத்தில் வந்திருக்கின்ற அந்த காட்சி, அதை பார்த்தால் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் அந்த காட்சியை பாருங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.
அம்மா, பட்டணத்துல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க மோட்டார் வண்டியில வந்திருக்காங்கம்மா. நிஜமாவா? ஆமாம்மா. நீ போய் சிவகாமிட்டு சொல்லிட்டு வா. சரிம்மா.
அம்மா, இதோ தேவடியா கச்சேரி நடக்குது. அம்மா, இதோ தேவடியா கச்சேரி நடக்குது.
என்னவோ விசேஷம் போல் இருக்கு. நல்ல சகுனம் தான். என்ன வச்சு விசேஷம் செவடியா கச்சேரி? என்ன வச்சு விசேஷம் செவடியா கச்சேரி?
அட கடவுளே, இந்த கலிகாலத்துல புதுசு புதுசா என்னென்னமோ ஏற்படுது. பள்ளிக்கூடத்துல கூட இப்ப பரதநாட்டியம் கத்துக்கணுமா?
ஆமா ஆமா, அது ஏன் கேக்குறீங்க?
அதுல நம்ம குழந்தை ரொம்ப கெட்டிக்காரின்னு மெடல் எல்லாம் வாங்கியிருக்கா. இப்ப வார் பண்ணுன்றாங்களே, அதுக்கு கலெக்டர் பங்களாவில ஒரு ஆட்டம், அதுல இவன் நாட்டியம், அதுக்காக பழகுறா.
ஓஹோ, நம்ம பையனுக்கு ஆட்டம் பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். அவன் கூட போன மாசத்துல வார் பண்றதுக்காக ஒரு டிராமா போட்டு கொடுத்தான்.
ரொம்ப நல்லதா போச்சு. சில பேருக்கு இதெல்லாம் பிடிக்காது.